உடலுக்கு தேவையான சத்துக்களில் வைட்டமின் டி மிகவும் முக்கியமானது. வைட்டமின்கள் இரண்டு வகைப்படும். அவை கொழுப்பில் கரைபவை, தண்ணீரில் கரைபவை. Vitamin A, D, E, K ஆகியவை கொழுப்பில் கரைபவை. Vitamin B one, B six, B seven, B twelve ஆகியவை தண்ணீரில் கரைபவை. எலும்புகள் மற்றும் தசைகள் வலுவாக இருக்க வைட்டமின் டி அவசியம். வளர்சிதை மாற்றத்துக்கும் இது மிகவும் முக்கியம். ஒவ்வொருவருக்கும் வாரத்தில் இரண்டு நாட்கள் சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடம் சூரிய ஒளி உடலில் படுவது அவசியமாகும். இதன் மூலம் உடலுக்கு தேவையான வைட்டமின் டி கிடைத்துவிடும். உடலில் போதுமான அளவு சூரிய ஒளி பட்டால் உடலில் உள்ள கொலஸ்ட்ராலில் இருந்து வைட்டமின் டி கிடைக்கும். வைட்டமின் டி குறைபாடு என்பது வயதானவர்களுக்கு வருவது இயல்பாகும். ஆனால் தற்போது இளம் வயதிலேயே வைட்டமின் டி குறைபாடு அதிக அளவில் ஏற்படுகிறது. சிறுவர்கள் தற்போது திறந்த வெளியில் விளையாடுவது கிடையாது. சூரிய ஒளியிலிருந்து பாதுகாக்க சன்ஸ்கிரீன் லோஷனை பயன்படுத்துகிறோம். பணி முடிந்த பின் வீட்டிற்கு நடந்து வருவதை தவிர்க்கிறோம். இதனால் உடலில் சூரிய ஒளி படாமல் உடலுக்கு தேவையான வைட்டமின் டி கிடைக்காமல் போகிறது. உடலில் வைட்டமின் டி குறைபாடு ஏற்பட்டால் மன அழுத்தம், உடல் பருமன், முதுகுவலி, மூச்சிறைப்பு, உயர் இரத்த அழுத்தம், முடி உதிர்தல் போன்ற பாதிப்புகள் ஏற்படுகின்றன. ஆகையால் வைட்டமின் டி அதிகமுள்ள உணவுப் பொருட்களான மீன் வகைகள், இறைச்சி, பால் மற்றும் பால் பொருட்கள், தானிய வகைகள், முட்டையின் மஞ்சள் கரு போன்றவற்றை அதிகம் உட்கொண்டால் வைட்டமின் டி குறைபாட்டிலிருந்து விடுபடலாம்.